காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த சில நாட்களாக பெரியவருடைய கருணை, வாத்சல்யம் மற்றும் ஒழுக்கத்தை பற்றி, குரு ஆச்சாரியர்கள் பற்றியெல்லாம் அவர் விளக்கினதையெல்லாம் நாம் சிந்தித்தோம். இன்றைக்கு அனுக்கிரகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நாம் சிந்திக்கப் போகிறோம். இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை, இந்த மனித வாழ்க்கையில் எல்லோருக்கும் உறுதியாக தேவைப்படுவது உணவு கூட இல்லை, உடை கூட இல்லை, வீடு வாசல் கூட இல்லை, உற்ற உறவு கூட இல்லை. அனைவருக்கும் அவசியம் தேவைப்படுவது அனுக்கிரகம், அதாவது அருள். அருள் இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த பொருளும் இல்லை. நம் வாழ்க்கை அவிழ்த்து விடப்பட்ட ஒரு மாடு எப்படி காட்டில் தன்னிச்சையாக எங்கெங்கெல்லாம் திரியுமோ அது போல நம்ம வாழ்க்கை அமைந்து விடும். அருள் ரொம்ப பெருசு. ஆனால் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? ஒரு மனிதன் வளமாக வாழ்வதற்கு பொருள்தான் பெரிது அப்படின்னு நாம் இன்னைக்கு நினைத்து கொண்டு அந்த பொருளை தேடி அலைகிறோம், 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 அப்படி அலைகிறோம். அதற்காக திருடுகிறோம், பொய் சொல்லுகிறோம், ஏமாற்றுகிறோம். சிலர் கடினமாக உழைக்கிறார்கள், சிலர் நாளைக்கு பயன்பட வேண்டும் என்று சேமித்து வைக்கிறார்கள். எல்லாம் எதனால அப்படின்னா பொருள். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்ற ஒரு பழமொழியை வேறு நாம் பயன்படுத்தி கொள்ளுகிறோம். ஆனால் அருள் இல்லாருக்கு எவ்வுலகமும் இல்லை அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆக அந்த அருள் இருக்க, அந்த அருளுக்கான சமஸ்கிருத பதம் தான் அனுக்கிரகம். சரி, இந்த அருளுக்கு என்ன செய்வது அப்படின்னு சொன்னா, கடவுளுடைய அருள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய நலன் விரும்பிகள், நம்மை வழிநடத்துகின்ற குரு, இவர்களெல்லாம் நமக்கு தருவதற்கு பெயர்தான் அருள். இது வந்து கடையில போய் பணத்தை கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. இது பூமியில் விளைகிற ஒன்றும் இல்லை, மனதில் விளைகிற ஒன்று. மனமுவந்து ஆசீர்வதிக்கணும். நீ நன்றாக இரு, உன்னுடைய புண்ணியம் உன்னை காக்கட்டும், நீ நலமாக இரு, ஆரோக்கியமாக இரு, இந்த வாழ்க்கையில் உனக்கு எது எது எப்பொழுது தேவையோ அது அது அப்பொழுதெல்லாம் உனக்கு கிடைக்கட்டும், நீ ஒரு குறைவும் இல்லாமல் சேமமாக சௌக்கியமாக பிள்ளை குட்டிகளுடன் பாசபந்தத்துடன் ஒரு அருள் வாழ்க்கை வாழ்வாயாக அப்படின்னு சொல்லி வாழ்த்தி, அந்த வாழ்த்து மூட்டை இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தாங்க அனுகிரகம். இதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அணுன்னா அனுசரித்து, அதாவது தொடர்ந்து போவதுன்னு அர்த்தம். கிரகம் அப்படின்னா பிடித்து கொள்ளுவது, அதாவது அனுசரித்து போய் ஒன்றை பிடித்து கொள்வதற்கு பெயர்தான் அனுகிரகம்.
அதை எப்படி சொல்றாரு தெரியுமா? நாம் ஈஸ்வரனை தொடர்ந்து பிடிக்க முயற்சி பண்ணா அவனும் நம்மை பிடித்து கொள்ளுவதே அனுகிரகம். திரும்ப சொல்றேன், நாம் ஈஸ்வரனை தொடர்ந்து பிடிக்க முயற்சி பண்ணினால், அப்படி நாம் பண்ணும் பொழுது அவனும் நம்மளை வந்து பிடிச்சிப்பான் இல்லையா? அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டோம் இல்லையா? அதுக்கு பெயர் தான் அனுகிரகம். ஆனால் அவனை நாம் வந்து புரிந்து கொள்ள விடாது மனது சமயங்களில் அலைப்பாயும். நாம் விட்டுவிட்டாலும் அவன் விடாமல் நம்மை கடை தேற்ற வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வேத அத்தியாபகர் ஸ்ரீ ராமகிருஷ்ண சாஸ்திரிகள் அந்த குடும்பத்துல இந்த அனுகிரகத்தை தொட்டு உதாரணமாக நமக்கு ஒரு சம்பவத்தை சொல்றார். அவர்கள் வந்து நித்திய அக்னிஹோத்திரிகள். நித்திய அக்னிஹோத்திரி அப்படின்னு சொன்னா அக்னிஹோத்திரம் அப்படிங்கிறது ஒரு சடங்கு. தினந்தோறும் காலை பிரம்ம முகூர்த்த வேளையில ஒவ்வொரு வீடுகளிலேயும் இந்த அக்னிஹோத்திர சடங்கை செய்ய வேண்டும். இந்த அக்னிஹோத்திர சடங்கு ரொம்ப எளிமையானது. இதற்கு தேவை பசும் சாணத்தில் செய்யப்பட்ட எரு முட்டை. அதற்கு பிறகு அரச மர, புரச மர, ஆலமர குச்சிகள். அதற்கும் பிறகு பச்சை கற்பூரம், கடையில் விற்கிற கெமிக்கல் கற்பூரம் கிடையாது, பச்சை கற்பூரம். அதற்கும் பிறகு பசு நெய், எருமப்பால் நெய் அல்ல, பசு நெய். ஆக பசு சம்பந்தப்பட்ட, அடுத்தது தாவரம் சம்பந்தப்பட்ட புரச இலை, அரச மரத்து சருகு குச்சி, இவைகளெல்லாம், அரசு ஆல் இதெல்லாம் வந்து ஓங்கி உயர்ந்த மரங்கள், மிக சம் சூழ்நிலையை சுத்தப்படுத்தி அருட்கதிர்களை பரப்ப வல்லவை அப்படின்னு அதுக்கு நிறைய அதுக்கு பின்னால காரணம் இருக்கு. ஆக இந்த நான்கு விஷயம், எருமுட்டை, அரசங்குச்சி, நெய், பச்சை கற்பூரம், இந்த நான்கை கொண்டு செய்கின்ற சடங்குக்கு அக்னிஹோத்திரம்னு பேர். அதாவது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய யாகம் வளர்க்கின்ற ஒரு யாக பாத்திரம், அந்த யாக பாத்திரத்துல அது சிமெண்டில் ஆனதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன தொட்டி போல இருக்கும். அதுக்குள்ள யா முதல்ல எருமுட்டையை வச்சு அது மேலே சுள்ளிகளை வைத்து நடுவில் பச்சை கற்பூரத்தை வைத்து இரண்டு கரண்டி நெய்யை விட்டு தீ வைக்கும் பொழுது அந்த தீ பற்றி கொண்டு எரிந்து, அந்த குச்சி எரிந்து, கற்பூரம் எரிந்து, எருமுட்டையும் எரிந்து ஒரு வகை புகை அந்த அறை முழுக்க பரவும். அந்த புகைக்கு கிருமிகளை கொல்லுகின்ற பேராற்றல் உண்டு. அந்த புகைக்கு அருட்கதிர்களை வசீகரித்து அந்த வீட்டுக்குள்ளே நிரப்புகின்ற பேராற்றல் உண்டு.
அந்த புகைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து கோளாறுகளை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் உண்டு. அந்த புகைக்கு வீட்டுக்குள்ள ஏதாவது தீய சக்தி இருந்தால் அந்த தீய சக்திகளை செயலிழக்க வைக்கிற ஆற்றல் உண்டு. இதை காலை நேரத்துல அந்த ஓசோன் அப்படிங்கிற வாயு மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இதை நாம் ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ அமர்ந்து மன ஒடுக்கத்தோடு செய்யும் பொழுது அந்த இல்லம் ஆரோக்கிய இல்லமாக மாறுகிறது. இதற்கு அக்னிஹோத்திரம்னு பேர். இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லுவதற்கு மந்திரங்களும் உண்டு. அதை குரு கிட்ட உபதேசம் பெற்று நாம் சொல்லணும், ஸ்தோத்திரங்கள் செய்யணும். குளிச்சுட்டு வந்து நித்திய அக்னிஹோத்திரம் செய்து அதற்கு பிறகு சந்தியாவந்தனம் என்கின்ற ஒரு கடமையை செய்து இறை வழிபாட்டை முடித்து கொண்டு நம்முடைய அந்த நாளை தொடங்கும் பொழுது அந்த நாள் இனிய நாளாக, வலிமையான நாளாக, அர்த்தமுள்ள நாளாக நமக்கு அமையும். அப்படிப்பட்ட பழக்க வழக்கம் கொண்ட அந்த குடும்பத்தில் வந்தவர் தான் ரிக்வேத அத்தியாபகர் ராமகிருஷ்ண சாஸ்திரிகள். தினந்தோறும் இப்படி ஒரு செய்கின்றவர்களுக்கு யாகாதிகள் அப்படின்னு பேர் உண்டு. ஒரு முறை இவருடைய தந்தை ஈரோட்டில் வாஜபேய யாகம் அப்படின்னு சொல்லிட்டு யாகத்துல ஒரு யாகம் இருக்கு. அதை செய்துவிட்டு, அதாவது ஒருத்தர் செய்ய சொல்லியிருக்கார், இவர் போய் அதை செய்திருக்கார். செய்துவிட்டு பெரியவர் பக்கத்துல தங்கியிருக்கார் அப்படிங்கிறதுக்காக பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு இவர் போறார். பெரியவர் அப்ப எங்க தங்கி இருந்தார் அப்படின்னா வடக்க மகாகாவ் அப்படிங்கிற இடத்துல தங்கி இருந்தார். சின்ன ஊர், ஆனா அந்த ஊர்ல பெரியவரை பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட கூட்டம். இவர் என்ன பண்ணார், பெரியவர் அங்க இருக்கார், நம்ம யாகம் பண்ணியிருக்கோம், பண்ண அந்த பிரசாதத்தோட போய் பெரியவரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசாதத்தோடு போறார். ஆனா பெரியவர் என்ன பண்ணிட்டார்னா, அவனை இப்ப கூட்டிட்டு கொண்டு வராத, அவன் என்னை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறார். திருப்பி அனுப்பிச்சுட்டு அவர் என்ன பண்றார், மடத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை கூப்பிட்டு, வெண்கொற்ற குடை ராஜாக்களுக்கு பிடிப்பார்கள் இல்லையா, அது இருக்கா, பல்லக்கு இருக்கா, வாத்தியம் கொம்பு வாத்தியம் இருக்கா அப்படின்லாம் கேட்கிறார். மகாகாவ் ராஜா இருக்காரே, அவர் பேர் வந்து சாண்டூர் மகாராஜா. நல்ல வேளை அந்த ராஜா அங்க இருந்தார். ராஜா கிட்ட இதெல்லாம் இருக்கும் இல்லையா, பல்லக்கு இருக்கும், வாத்தியம் இருக்கும், வெண்கொற்ற குடை இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வர சொல்றார். ராஜாவும் பெரியவர் கேட்கிறாருங்கிறதுனால கொடுக்குறார். அவர் என்ன பண்றாருன்னா, இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் முதல்ல அங்க இருக்கக்கூடிய அந்த மகா வாஜபேய யாகம் செய்துட்டு வர்றார் இல்லையா, அவரை ராஜாவாக கருதி இந்த கொடையை பிடித்து கொண்டு கொம்பு முழங்க பல்லக்கில் ஏற்றி அவரை அமர்த்தி கொண்டு வாருங்கள். அப்படி அவர் ஏன்னா அவ்வளவு பெரிய வே அந்த வேள்வி செய்வது அப்படிங்கிறதும் நித்திய அக்னிஹோத்திரம் செய்யறது அப்படிங்கிறதும் சாதாரணமான ஒன்றல்ல. அப்படிப்பட்ட பெரியவர்களை நாம் அரசனுக்கு மேலாக கருதி வணங்கி வரவேற்கணும். அதனால தான் அவர் என்னை சட்டுன்னு நேராக பார்க்க வரேன்னு சொல்லும் பொழுது நான் மறுத்தேன். அவரை இப்படித்தான் பார்க்கணும், இந்த மரியாதை செய்யணும். இந்த உதாரணத்தை வருங்காலத்தில் நீங்களும் எல்லோரும் பின்பற்ற வேண்டும். இது வந்து அவருக்கு அல்ல, அவருடைய செயல்பாட்டிற்கும்.
அவர் பின்பற்றுகின்ற வேதத்திற்கும் அவர் செய்த யாகத்திற்கும் அதனால் கிடைக்கின்ற பயனுக்கும் நாம் காட்டுகின்ற மரியாதை அப்படின்னார். ஏனென்றால் அவர் அனுகிரகம் மிகுந்தவர், அந்த அனுகிரகம் எல்லோருக்கும் சென்று சேரும் அப்படின்னு சொல்லி அனுகிரகத்தில் தொடங்கினவர் இப்படி நமக்கு வந்து ஒரு பெரிய உதாரணத்தோடு கொண்டு வந்து நிறுத்துகிறார். எவ்வளவு பெரிய செய்தி இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.